வணக்கம். நம்ம ஒரு இமேஜை டிஸ்பிளே பண்ணுறோம், அதை பாருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். என்னென்னா, அம்பேத்கர் டிஷர்ட்டை போட்டவங்களும் காடு வெட்டி குரு அவர்களோட டிஷர்ட்டை அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் ஒற்றுமையாக இருந்தால் இங்கே எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு ஒற்றுமைக்கான படமாக இந்த படத்தை போட்டு ஒரு சீரான இடைவெளியில் அப்பப்போ இந்த மாதிரியான புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னன்னா, எனக்கு இந்த ஒப்பீடு ரொம்ப தவறாக அபத்தமானதாக எனக்கு தெரியுது. இந்த டிஷர்ட்ல காமிச்ச மாதிரி ஒற்றுமையா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுமா பொதுவா அப்படின்னா, நிச்சயமா நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். சக மனுஷனை மனுஷனா அந்த பாவிக்கிற அணுகிற அந்த அணுகுமுறையோட பிறப்பால் அனைவரும் சமம் அப்படிங்கிற எண்ணத்தோட எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட விருப்பமோ, அதுலயும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இப்ப நம்ம இந்த படத்துல நம்ம உங்களுக்கு காமிச்ச இந்த படத்துல எங்கிருந்து முரண்படுறோம் அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இன்னொரு ஜாதி தலைவரோட ஒப்பிடுறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. முதல்ல அண்ணல் அம்பேத்கர் யாரு? அவர் ஒரு தத்துவவியல் அறிஞர், அவர் ஒரு சட்ட மேதை, அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர், ஒரு ஆய்வாளர், ஒரு வரலாற்று ஆசிரியர், ஒரு பெண்ணிய போராளி, பெண்ணியவாதி. அவர் ஒரு சிறுபான்மை இன மக்களோட பாதுகாவலராக இருந்தவர். பெரிய ஸ்காலரா அவர் இருந்தாலும் கூட அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் வந்து ஒரு இடத்துல சொல்வார், இப்படியெல்லாம் அவர் இருந்தாலும் கூட உழைக்கும் மக்களின் மீட்பர், அப்படியாத்தான் நான் அண்ணல் அம்பேத்கரை, டாக்டர் அம்பேத்கரை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பார். உழைக்கும் மக்களின் மீட்பர் அப்படின்னு சொல்லிட்டு. உழைக்கும் மக்கள்னா குறிப்பிட்ட ஜாதியில் உழைக்கும் மக்களா அப்படின்னா கிடையாது. ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாருமே உழைக்கும் மக்கள் தான். நீ 5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும், 10 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும், ஐடியில வேலை செஞ்சாலும், ஏசியில வேலை செய்யறவனா இருந்தாலும், ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் வேலைக்கு போக முடியாம உன்னால சர்வை பண்ண முடியாது அப்படின்னா நம்ம எல்லாருமே உழைக்கும் மக்கள் தான். நம்ம ஐடியில வேலை செய்யறோம், அப்போ நமக்கு எதிராக அம்பேத்கர் பேசியிருக்காரு, நமக்கு எதிராக அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு அப்படின்லாம் யாரும் நினைச்சுக்க வேணாம். அப்போ உழைக்கும் மக்களின் மீட்பரா இருந்தவர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். காடு வெட்டி குருவா இருந்தாலும், மருத்துவர் ராமதாஸ் அவர்களா இருந்தாலும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸா இருந்தாலும், இல்ல வேற யாராவது வேற எந்த சாதி தலைவர்களோடவோ கட்சி தலைவர்களோடவோ அண்ணல் அம்பேத்கரை ஒப்பிட்டாலுமே அது ஏற்புடையதா இல்லை, அது தவறாதான் நாம பார்க்கிறோம். அப்படி இப்பேற்பட்ட ஒரு மேதையை நம்ம ஒரு ஜாதி தலைவரோட ஒப்பிடுறது அப்படிங்கிறது தவறு. இந்த ஒப்பீடு ஒற்றுமையை வச்சு ஒரு விஷயம் சொல்ல வராங்க இல்லையா, அந்த விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி அது குறித்து ஒரு மிகப்பெரிய கொள்கைவாதி, மூத்த பத்திரிகையாளர், மூத்த அரசியல் விமர்சகர் பேசியிருக்காரு. அந்த வீடியோ நம்ம போடுறோம், அதை பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம். பாருங்க.
இவங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சாலே போதும், அசால்ட்டா வெட்டி போட்டுடலாம். சின்ன பையன் நான் ஒருத்தன் கருத்தை எடுத்து வைக்கிறேன். பாமகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் இப்ப போய் திராவிட கட்சிகள் கிட்ட எனக்கு ஒரு சீட்டு, எனக்கு 4 சீட்டு கொடுங்க, 8 சீட்டு கொடுங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க போய் கெஞ்சுறீங்க? உங்களுக்குன்னு ஒரு தனி களம் இருக்கு. மக்கள் சொல்றாங்க இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாலே மொத்தத்தையும் முடிச்சிடலாம், தமிழ்நாடே அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. மக்கள் சொல்றாங்க இவங்களால மாத்த முடியும் அப்படின்னு. நான் சொல்றேன், நான் ஒரு சின்ன பையன் நான் சொல்றேன். அதனால ரெண்டு தலைவர்களும் இணைங்க, தமிழ்நாட்டுடைய களத்தை மாத்துங்க. நீங்க போயிட்டு நீங்க 234 தொகுதிகளை ஜெயிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பவர் இருக்கு. நீங்க போய் ஒரு 4 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு கெஞ்சாதீங்க.
இந்த சின்ன பையனை பேட்டி எடுக்கிற அந்த சேனலோட மிகப்பெரிய அறம் இல்லாத செயலாக தான் நான் பார்க்குறேன். இதுல என்னதான் வாசிப்பு திறனே இருந்தா கூட இங்க கல சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற அளவுக்கான இன்னும் வயசு அந்த பையனுக்கு இல்லை. அப்பேற்பட்ட சின்ன பையனை கூட்டு வந்து அவங்ககிட்ட பெரிய உலக அரசியலை பேசுறது, ஜாதி அரசியலை பேசுறது, இதுக்கு என்ன நீங்க தீர்வு சொல்றீங்க, அதுக்கு என்ன நீங்க தீர்வு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரோனா டைம்ல ஒரு குடிமை வச்ச குட்டி பையனை கூட்டு வந்து எப்போ கொரோனா வரும், எப்போ இந்த கொரோனா போகும்லாம் கேட்டுட்டு இருந்த மாதிரி அது எப்படி ஒரு அயோக்கியத்தனமான அபத்தமான விஷயமோ அதே போலதான் இதுவும். ஒரு சின்ன பையன்கிட்ட வந்து ஒரு ஜாதி முரணை பத்தியான கேள்வியை கேட்டு அதை ஒன்று சொல்ல வச்சு அதை பேசு பொருளாக்கி அதை வியூஸ் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அறமற்ற செயல். அது எந்த சேனல் பண்ணியிருந்தாலும் அதை நம்ம கண்டிக்கிறோம், வன்மையா கண்டிக்கத்தான் செய்யணும். சின்ன பையன் பேசுனதை விடுங்க, ஆனா இதே கருத்தை பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவெளியில நீங்க சந்திக்கிற நிறைய பேர் இதை பேசி நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு உண்டு. இந்த சின்ன பையன் பேசினது தான் இல்லை, விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று சேர்ந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது, நாம தான் ஆட்சி, திராவிட கட்சிகள்லாம் தூக்கி வீசி எரிஞ்சிடலாம், நம்ம ஆட்சி, நாம முதலமைச்சராக வரலாம், நாம எதுக்கு மற்றவங்க கிட்ட போய் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கணும். இப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துறாங்கன்னு வச்சுங்களேன், வேற எந்த திராவிட கட்சிகளும் இல்லை, விசிகா பாமக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. என்னன்னு தேர்தலை சந்திக்கணும், என்னன்னு ஓட்டு கேட்கணும்? நாம தான் இந்த தமிழ்நாட்டில் பெரிய சமுதாயம், அதிக மக்கள் தொகை கொண்ட ஜாதி, வன்னியர்கள் நாம, தலித்துகள் நாம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா நாட்டை ஆளலாம், நம்ம எல்லாரும் தலித்துகளா வன்னியர்களா, இந்த சமூகம் எல்லாம் ஒரு ஓட்டு கூட மாறாம நம்ம கூட்டணிக்கு ஓட்டு போட்டுறணும் அப்படி நான் கேட்பீங்க? அப்படி நான் கேட்க முடியும்? ஜாதி அப்ப ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு ஒன்னா ஜாதி பெருமை பேசணும், அதுதானே? ஏற்றத்தாழ்வு போகணுமா, ஜாதிய மனநிலையிலிருந்து விலகி வரணுமா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு ஜாதி பெருமையை பேசி ஓட்டு கேட்கணுமா அப்படிங்கிற கேள்வியை நீங்க இந்த மாதிரி பேசுற நபர்கள் கிட்ட வச்சீங்கன்னா அவங்க கிட்ட அதுக்கு பதில் இருக்காது. பெரும்பாலும் இந்த மாதிரி பேசுறவங்களோட எண்ணம் என்ன இருக்குன்னா, திராவிட கட்சிகள் மேல உள்ள வெறுப்பா இருக்கு. திராவிட கட்சிகளை தூக்கி எறிஞ்சிட்டு நாம ஆட்சிக்கு வரணும். திராவிட கட்சிகளுக்கு ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகள் வந்து ஜாதி மறுப்பை பேசுது, ஜாதி ஒழிப்ப ஜாதி மறுப்பை பேசுது, சிறுபான்மையின நலத்தை பேசுது, ஒடுக்கப்பட்டவங்களோட நலத்தை பேசுது. திராவிட கட்சிகளோட நிர்வாகத்துல குறையே இல்லையா அப்படின்னா குறை இருக்கு. அந்த குறையும் விமர்சனமும் எங்க இருக்கு அப்படின்னா நிர்வாகத்துல இருக்கு. அவங்களோட கொள்கையில பெரிய குறை நம்ம பாத்திர முடியாது. அப்போ நீ திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு நீ ஒண்ணு சிந்திக்கிற அப்படின்னா அதை விடவும் சிறப்பா இருக்கணுமே தவிர அது மேல உள்ள வைத்தறிச்சல்ல நம்ம ஒரு மாற்றத்தை தேடக்கூடாது. இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி சேராததன் காரணமா தான் இங்க சமூகத்துல இவ்வளோ பிளவுகள் இருக்கா, ஜாதிய தீண்டாமைகள் இருக்கா, ரெட்டை கோலை முறை இருக்கா, இன்னி வரைக்கும் ரெட்டை கோலை முறை இருக்கா, வேங்கை வயல்ல அது அதனாலதான் மலம் கலக்கிறானா, அதனாலதான் திரௌபதி கோயில்ல உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாமக பாலு வந்து பேசுறாரா, என்ன ஆனாலும் ஐயா வருவார் இரு, நான் சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாலு வந்து சொல்றாரா? கூட்டணிக்கு விசிகாவை கூப்பிடறதுக்காக தான் அழுத்தம் கொடுக்குறாங்களா? அதனாலதான் அந்த சேலம் தீவட்டிப்பட்டியில அம்மன் கோவில் திருவிழாவில வன்முறை நிகழ்ந்துச்சா? என்ன காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட்டணி வச்சுட்டா இதெல்லாம் இல்லாம போயிடும், சமூகத்துல ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம் ஏற்பட்டுரும், ஒற்றுமை நிகழ்ந்துரும். இப்படித்தான் நடக்கும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி அதை செய்தோ இல்லையோ, அண்ணன் திருமாவளவன் அதை என்னைக்கோ செஞ்சிருப்பாரே. அவரோட நோக்கமே என்ன? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதானே. எப்படி அம்பேத்கருக்கு அவர் சொன்னாரோ, உழைக்கும் மக்களோட மீட்பரா அம்பேத்கர் இருக்காரு, அப்படித்தான் நான் அம்பேத்கரை பாக்குறேன் அப்படின்னு அண்ணன் திருமா சொன்னாரோ, அதே வேலையத்தான் அதையே தான் அண்ணன் திருமாவும் இங்க தமிழ்நாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உழைக்கும் மக்களோட ஒடுக்கப்பட்ட மக்களோட மீட்பரா இருக்கார். அவர் மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்காரு இன்னைக்கு தலித் மக்களுக்கு. அவர் அனைத்து மக்களுக்குமான தலைவரா இருக்காரு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா கூடுதலா தலித் மக்களுக்கு ஒரு பரணா பாதுகாவலனா இருக்கார். இங்க அவங்க மீதான ஒடுக்குமுறைகள் எல்லாம் சரியா போயிடும் வெறும் கட்சி கூட்டணியால மட்டும் அப்படின்னா அதை அவர் இன்னைக்கு இல்லை என்னைக்கோ செஞ்சிருப்பார். அதை அதுல எந்த வித தயக்கமோ எதையுமே ஈகோவோ காமிச்சிருக்க மாட்டாரு. அவர் கட்சியே இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு எப்பவோ எடுத்துட்டு போய் பாட்டாளி மக்கள் கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இணைச்சிருப்பார். ஒற்றுமை சமூகத்துல நிகழ்ந்துடும் அப்படின்னா இங்க வெறும் கட்சி ஒற்றுமையினால சமூக ஒற்றுமை நிகழ்ந்துராது. சமூகத்துல ஒற்றுமையை பேசி சீர்திருத்தினா மட்டும்தான் கட்சி அரசியல்லே அது பிரதிபலிக்க முடியும், அங்க அது ஒர்க் அவுட் ஆகும். நீ வெறும் கட்சி அரசியல்ல ராமதாஸ் அவர்களும் அண்ணன் திருமாவளவனும் கை கோத்துட்டா மட்டும் இங்க சமூகத்துல எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு ஒன்னா இருந்துருவாங்க, கோவில் பிரதிநிதித்துவம் கொடுத்துருவாங்க, தீண்டாமை இருக்காது, ஒண்ணு மண்ணா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துப்பாங்க, காதல் திருமணங்களுக்கு எதிர்ப்பு இருக்காது, ஆண்ட பரம்பரன் பெருமை பேச மாட்டான், நாடக காதல்ன்ற வார்த்தையே தமிழ்நாட்டு மக்கள் மறந்து போயிருப்பாங்க, அவங்க டிக்ஷனரிலேயே அது இருக்காது, அகராதியிலே இருக்காது அப்படின்னா நம்ம சொல்ல முடியுமா? அப்படி மாற்றம் வேணும் அப்படின்னா முதல்ல அது சமூக ரீதியிலான மாற்றம் வேணும். சமூக ரீதியிலான மாற்றம் எப்படி நிகழும்னா, பிறப்பால் அனைவரும் சமம் நினைக்கும் போது தீண்டாமையே தவறுன்னு உணரும் போது மட்டும்தான் அந்த மாற்றம் வரும். மாற்று அரசியலே வேண்டாமா, மாற்றத்தை நீ எதிர்க்கிறியா, திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேண்டாமா அப்படின்னா நம்ம மாற்றத்தை எதிர்க்கல, எப்பவுமே நாமளும் மாற்றத்தை வரவேற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாற்றம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிறத விட அட்வான்ஸா இருக்கணும், ஏற்கனவே இருக்கிறத விட ரொம்ப முற்போக்கானதா இருக்கணும், அதுல உள்ள குறைகளை சமரசம் இல்லாம நீக்கிறதா இருக்கணும். அந்த மாதிரியான மாற்றம் தான் நாம் எதிர்பார்க்கிறோம். இறுதியா அம்பேத்கரை யாரோடவும் எந்த ஜாதிய தலைவரோடவும் ஒப்பிட முடியாது. சமூக மாற்றம் நிகழும் போது மக்களுக்கான ஆட்சி அப்படிங்கிறது தானா அமையும், அமைக்கப்படும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.